அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குட்டி கதைகள் மூலமா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடையிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆன்மீக கதை. இந்த ஆன்மீக கதையில கிருஷ்ணனை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு தரம் என்ன பண்றாளாம், தர்மனும் ஆஹ் துரியோதனனும் என்ன பண்றாளாம், கிருஷ்ணன் கிட்ட போய் கிருஷ்ணா கிருஷ்ணா எங்க ரெண்டு பேர்ல யார் வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாளாம். அதுக்கு கிருஷ்ணன் சொல்றாராம், புத்திசாலின்னு நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நீங்களா பார்த்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதுல யார் ஜெயிக்கிறாளோ அவ தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். இந்த போட்டிக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாராம். சரி நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரனும் துரியோதனனும் சொல்றாளாம். என்ன போட்டி கிருஷ்ணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அதுக்கு கிருஷ்ணன் சொல்றார், நான் ஆயிரம் பொற்காசுகள் உங்க ரெண்டு பேருக்கும் கொடுப்பேன். இந்த ஆயிரம் பொற்காசுகளை எடுத்துன்னு போய் உங்க ரெண்டு பேர் வீட்டுலயும் அவ அவ வீட்டு நிறைய பொருளை வாங்கி ரொப்பணும். யார் அந்த பொருளை வாங்கி ரொப்பறாலோ அதுக்கப்புறமா நான் பார்த்துட்டு யார் புத்திசாலின்னு சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாளாம். உங்களுக்கு இதுக்கு மேல பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பணம் வாங்கிக்கலாம், ஆனா வீடு ஃபுல்லும் அந்த பொருள்னால நீங்க ரொப்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ ரெண்டு பேரும் ஆயிரம் பொற்காசுகளை வாங்கிட்டு போறா. தர்மபுத்திரர் கிளம்பி அவாத்துக்கு அவ வீட்டுக்கு போயிடுறார். அதே மாதிரி துரியோதனன் என்ன பண்றாராம், கிளம்பி போறாராம். போகும் பொழுது துரியோதனன் நம்ம என்ன வாங்கலாம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்துட்டே போறாராம். வீடு ஃபுல்லா ரொப்பறதுக்கு என்ன வாங்கி பண்ணலாம் அப்படின்னு. இதுல கிருஷ்ணன் போட்டிருக்க கண்டிஷன், ஒத்தாசைக்கு யாரையும் நீ கூப்பிடக்கூடாது, நீயாவே தான் பொருள் மொத்தத்தையும் வாங்கி வீடு ஃபுல்லா நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கார். அப்ப நம்ம மட்டுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாராம். ஏன்னா துரியோதனன் வந்து வேலையால் எல்லாமே செஞ்சு பழக்கப்பட்டதுனால உடம்பு வளைஞ்சு கிளைஞ்சு வேலை செஞ்சது கிடையாது. ஆனா யுதிஷ்டிரன் அப்படி கிடையாது. காட்டுகள் மேடுகள் எல்லாம் அலைஞ்சு தெரிஞ்சதுனால யுதிஷ்டிரன் உனக்கு உடம்பு வணங்கி வேலை செய்வாராம். அப்ப இவ அது மாதிரி யோசிச்சுன்னு போயிட்டே இருக்கச்சே துரியோதனன் பார்த்தானா, சரி சட்டி பல்லா இதெல்லாம் வாங்கி வீடு நிறைய ரொப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சட்டி பல்லா வாங்கலான்னு பார்த்தாக்க கிருஷ்ணன் இந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள எல்லாமே முடியணும், ஆயிரம் ரூபாய் அது வேணும்னா கேளுன்னு சொல்லி சொல்லிருக்கான். நம்ம சட்டி பல்லாலாம் வாங்கி ரொப்பலாமா அப்படின்னு பார்த்தா நம்ம ஒண்டியமா எடுத்து வைக்கணும், ஒண்ணு எடுத்து இன்னும் ஒண்ணு எடுக்கிற நேரத்துல உடஞ்சிருத்துனாக்க நமக்கு அந்த இடம் துண்டு விழுந்துரும், அதனால சட்டி பல்லாம் வேணாம், நம்ம வேற பார்க்கலான்னு போறாராம். அடுத்தது பஞ்சு பாக்குறாராம், இலவம் பஞ்சு. இத்த வாங்கி ரொப்பலாமா அப்படின்னு பார்த்தா வெயில் தாங்காம நெருப்பு பொறி ஏதாவது பட்டா பிசு பிசுன்னு போயிடும், அதனால அதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டே போயின்னு இருக்காராம். என்ன வாங்கலான்னு ஒரு வயக்காடை கலந்து ஒரு களத்து மேட்டை கடந்து போயின்னு இருக்கார். அங்க மாடு வைக்கோல் புல் மேயறத பார்த்தார். பார்த்துட்டு ஓகே, நம்ம இந்த வைக்கோலை வாங்கி வீடு ஃபுல்லா ரொப்பிடலாம், நமக்கு அதை தூக்கறதுக்கும் சௌகரியமா இருக்கும், வேலை வெயிட்டும் இருக்காது, வேலையும் சுலபமா முடிஞ்சிரும், கனம் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு வைக்கோல் நிறைய வாங்குறாராம். வீடு ஃபுல்லா திணிச்சு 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 அடைக்கிறாராம். அவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுறது. நேர கிருஷ்ணன் கிட்ட போறாராம். கிருஷ்ணா கிருஷ்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் பொற்காசுகள் கொடு, இது பத்தலைன்னு கேட்கிறாராம். சரின்னு கிருஷ்ணன் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பொற்காசுகள் கொடுக்கிறாராம். முடிச்சுட்டு கிருஷ்ணா நான் ரொப்பி முடிச்சிட்டேன், நீ வந்து பாரு அப்படின்றாராம். கொஞ்சம் இரு, யுதிஷ்டிரன் என்ன பண்றான்னு பார்க்கலாம், அவனும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். யுதிஷ்டிரன் பாக்குறார், கடற்கரையா ஏறி இறங்குறார். அவர் வேலையை முடிச்சு விடுறார். அங்கேருந்து அவரும் கிளம்பி வர்றார். கிருஷ்ணா நானும் எல்லாம் முடிச்சிட்டேன், நீ வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாராம். என்னடா இது, துரியோதனன் ஆயிரம் பொற்காசுகள் போறலேன்னு மேல இருபத்தஞ்சு கேட்டான். தர்மபுத்திரர் வீட்டுல அதிகப்படியா அஞ்சு ரூம் உண்டு, ஆனா அவர் இதுவரையிலும் எக்ஸ்ட்ரா ரூபாவே கேட்கலையே, ஆயிரம் பொற்காசுகள்ல மீதி இருபத்தஞ்சு பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுக்கறாராம். சரிவா முதல்ல வந்து துரியோதனன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இவ மூணு பேருமா போறாளாம். வீட்டுக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு திணிச்சு திணிச்சு வைக்கோல் ஃபுல்லும் அடைச்சு வச்சிருக்குதான். அப்ப துரியோதனன் நினைச்சுக்கிறானா, பத்தியா நம்ம கிருஷ்ணன் கிட்ட பத்தலைன்னு இருபத்தஞ்சு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம், அப்படி இருந்துமே நமக்கு வந்து நம்ம அடைச்சு அடைச்சு நம்ம ரொப்பிருக்கோம், அவன் என்னத்த பண்றக்க போறான், நம்ம தான் ஜெயிக்க போறோம் இந்த போட்டியில, ஆக நம்ம தான் புத்திசாலி அப்படின்னுட்டு இருமாப்போட துரியோதனன் இருக்காராம். சரி வா யுதிஷ்டிரன் வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் தர்மபுத்திரர் துரியோதனன் மூணு பேருமா போறாராம் தர்மபுத்திரர் ஆத்துக்கு. வீட்டுக்கு போனோடனே வா கிருஷ்ணா உள்ளன்றாராம். வீடு பார்த்தா ஓப்பனா இருந்திருக்கு, உள்ள வான்னு கூப்பிடவும், என்னப்பா நான் சாமான் வாங்கி நொரப்ப சொன்னனே, நீ உள்ள வான்னு கூப்பிடுறியே அப்படின்னதுக்கு உள்ள வந்து பாரு அப்படின்றாராம். உள்ள போனா ஒரு பெரிய குத்தி விளக்குல நிறைய எண்ணெய குத்தி அஞ்சு முகமும் திரி ஏத்தி புஷ்பத்தினால அந்த விளக்க சுத்தி ஒவ்வொரு ரூம்ல ஒவ்வொரு குத்தி விளக்கு ஏத்தி வச்சுட்டாராம். பார்த்தா அந்த தீபத்தோட ஜுவாலை அந்த ரூம் ஃபுல்லா நிரவி இருந்துதான். அது மட்டும் இல்லாம அந்த ஆயிலோட அந்த எண்ணெயோட வாசனை ஜம்முன்னு அந்த மனம் அந்த அறை ஃபுல்லும் நிரம்பி இருந்துதான். பார்த்துட்டு கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறாராம் யுதிஷ்டிரன், கிருஷ்ணா நீ என்ன சொன்ன, ரூம் ஃபுல்லா நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொன்ன, இந்த தீபத்தினால இருள் அகன்று வெளிச்சம் இந்த ரூம் ஃபுல்லா பரவி இருக்கு, அது மட்டும் இல்லாம நறுமணம் இந்த ரூம் ஃபுல்லா பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அப்ப கிருஷ்ணன் கேக்குறார் த துரியோதனனை பார்த்து, யார் புத்திசாலின்னு உனக்கு நான் சொல்லணுமா? அந்த உன்னோட வீட்டுல பாத்தியானா வைக்கோல் முழுக்க முழுக்க அடைச்சி வச்சிருந்த, உள்ளுக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு. ஆனா துரியோதனன் பாரு, வீட்டுக்குள்ளேயே நம்ம போறோம், அங்க சுத்தீர இருக்க அந்த மனத்தையும் சுவாசிக்கிறோம், அந்த வெளிச்சமும் நமக்கு தெரியறது. அப்ப இதுல இருந்து யார் புத்திசாலின்னு நீ தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சினது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நம்ம எந்த போட்டியா இருந்தாலும் நம்மளோட சமயோசித புத்தி அப்படின்றது அங்க இருக்கணும். என்னதான் பெரிய அறிவாளியா இருந்தாலும் தகுந்த நேரத்துல நம்ம புத்தியை நம்ம யோசிக்கணும். யோசிச்சா எந்த ஒரு செயல்லையுமே நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னிய கதையை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளைக்கு நம்ம இன்னும் ஒரு ஆன்மீக கதையில சந்திக்கலாமா?